வணக்கம். சென்னை பெருவெள்ளம், பேரழிவு, பேரிடர் எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பாரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் கொடுத்து விட்டு. இந்த மாதத்தோட தொடக்கத்துல, அதாவது 3, 4, 2 ஆகிய தேதிகளில் பெய்த அதீத கனமழை பொழிவு காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டங்கள் பெரிய பாதிப்புள்ளாச்சு. ஒட்டுமொத்தமா மாநகரமே தண்ணிக்குள்ள மூழ்கி போச்சு. பணக்காரங்க, ஏழை, நடுத்தர வர்க்கம்னு சொல்லி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களும் பாதிப்படைஞ்சாங்க. வீடுகளில் தண்ணி புகுச்சு. அதே போல அப்பார்ட்மெண்ட்ல பெரிய பெரிய அடுக்கங்கள்ல வாழ்ந்தா கூட தரைத்தளம் முழுவதும் தண்ணி நிரம்பி அவங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை உருவாச்சு. இணையம் துண்டிக்கப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஒரு என்ன சொல்றது, வீட்டுக்குள்ள பல பேர் சிக்கிக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ளே இருந்துக்கிட்டு பாம்பு வருமோ பூச்சி வருமோன்னு பயந்துக்கிட்டு அஞ்சுக்கிட்டு வாழ்ந்த ஒரு ஒரு கொடிய துயர்மிகு காலம் வந்துச்சு. 2015 அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அது அப்படியே ஏறக்குறைய அப்படியே வந்து 2023 நிகழ்ந்துருச்சு. அப்ப இந்த பாதிப்புல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர்றாங்க, கொஞ்சம் இயல்பு வாழ்க்கையை நோக்கி நகர்றாங்க, சராசரி வாழ்க்கையை வந்து வாழ முற்படுறாங்க. இந்த சமயத்துல, அதாவது தமிழ்நாட்டோட வடபகுதியில் இருக்கக்கூடிய சென்னை பாதிப்புக்குள்ளாகி மீண்டு வர்ற அதே வேளையில தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்களா இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் வந்து ஒரு அழிவின் விளிம்புக்கே போயிருக்குன்னு சொல்லலாம். பொதுவா சென்னைங்கிறப்ப மக்கள் அடர்த்தி அதிகம், இங்க தொழில்துறை சம்பந்தமான பணிகள் அதிகம். அதனால இங்க வடிகால் இல்லை, வாய்க்கால் இல்லை, முறையான கட்டுமானம் இல்லை, நீர்நிலைகள் இல்லை, இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வந்து தூர்வாரப்படுறதில்லை. அப்ப நீர்வாழி பாதைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதனால சென்னையில வந்து தண்ணி தேங்குது, எப்போதும் வாழ தகுதியற்ற நிலம் போல இருக்கு. ஆனா வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அப்படி இல்லை. குறிப்பா நெல்லை, தூத்துக்குடி, tirunelveli தான் பிரச்சனை இல்லை. கன்னியாகுமரிலாம் கேரளா போல ஒரு அழகிய இயற்கை பிரதேசமா இருக்கும். அப்ப நீங்க சென்னை விட்டு கன்னியாகுமரிக்கும் tirunelveli க்கும் தூத்துக்குடிக்கும் வந்துருங்க என்று சொல்லக்கூடிய கருத்தோட்டம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். இப்ப சென்னை வெள்ளத்தின் போதே கூட நீ ஏன் வந்து சென்னையில இருக்க, தூத்துக்குடி வந்துரு, tirunelveli வந்துரு, கன்னியாகுமரி வந்துரு, இங்க நல்லா வாழலாம், சென்னையில மனுஷன் வாழ்வானா, அங்க ஒரு மணி நேரம் மழைக்கு ஊர் தாங்க மாட்டேங்குது அப்படின்னு கேலி கிண்டல் பேசிய காலகட்டம். ஆனா சென்னையை விட அதிகப்படியான மழைப்பொழிவு கன்னியாகுமரியிலையும் தூத்துக்குடியிலையும் tirunelveli யிலையும் தென்காசிலையும் பெஞ்சிருக்கு. இப்ப சென்னையில வந்து மழை பெய்ய போகுதுன்னு அறிவிப்பு தர்றாங்க. அறிவிப்பு தர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கன மழை பொழிவுன்னு சொல்லப்படுது, புயல் சின்னம் உருவாயிருக்கு அப்படின்னு அறிவிப்பு கொடுக்கப்படுது. அந்த 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் 4 ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் நாள் வந்து பள்ளி கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை விடுறதா அறிவிக்கிறாங்க. அரசு தனியார் எல்லா நிறுவனத்துக்கு வேலைக்கு போறவங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம்னு சொல்றாங்க. குறுஞ்செய்தி எல்லாருக்கும் அனுப்புறாங்க. ஒரு குறைந்தபட்சம் கொஞ்சோண்டு சொன்னாங்க, குறைந்தபட்சமா ஒன்று செஞ்சாங்க. முழுமையா அது இல்லைன்னா கூட குறைந்தபட்சமா ஒன்று செஞ்சாங்க.
எதிர்பார்த்தாங்க, ஒரு மழைப்பொழிவு இருக்குங்கிறத எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்க வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நெல்லையில வந்து கனமழை பொழிய போகுது. அதான் புயல் சின்னம்லாம் உருவாகல. அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமா மழை பொழிய போகுதுங்கிற ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுக்கப்படுது. அதனால என்ன நினைச்சாங்க அப்படின்னா, மழை பொழியும், எப்பயுமே கனமழைன்னா ஒரு நாள் முழுக்க கொட்டி தீர்க்கும்ல, அதே போல மழை பொழியும். மழை பொழிஞ்சுன்னா அன்னைக்கு முடிஞ்சிடும். அன்னைக்கு வந்து சிகப்பு எச்சரிக்கை, சென்னை போலவே அங்கேயும் சிகப்பு எச்சரிக்கை. அந்த சிகப்பு எச்சரிக்கைனா ஒரு நாள் முழுக்க மழை பொழியும், அடுத்த நாள் வந்து நம்ம அன்றாட வேலைகளை பார்க்க நகர்ந்துடலாம், வழக்கமான ஒண்ணுதான், அதுவும் புயல் சின்னம் கூட உருவாகலை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எதிர்பார்த்ததுக்கு மாறாக சென்னையை விட பன்மடங்கு மழை பொழிந்திருக்கிறது கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, தென்காசியில. நமக்கு அந்த புள்ளி விவரங்கள் வந்து மிரட்சியை கொடுக்குது. என்னடா இவ்வளவு மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னு மிரட்சியை கொடுக்குது. அதுவும் காயல் பட்டினத்துல, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய காயல் பட்டினத்துல 93 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. 93 சென்டிமீட்டர். ஒருவேளை இதே அளவுக்கு மழை பொழிவு சென்னையில, இந்த 93 சென்டிமீட்டருங்கிறது வந்து ஒரு ஆண்டு முழுமைக்கும் பெய்யக்கூடிய மழையின் அளவு. இதே அளவு வந்து ஒருவேளை சென்னையில பெஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்னா, சென்னை தனுஷ்கோடி போல அழிஞ்சு போயிருக்கும். இங்க வந்து மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இழப்புன இழப்பு, பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கும். நம்மளால சென்னையிலேருந்து இந்த இழப்புல இருந்து மீண்டே வந்திருக்க முடியாது. சென்னையில திரும்ப வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். ஏன்னா அவ்வளவு தாங்குவதற்கான திறன் கிடையாது. இந்த வெள்ளத்துக்கே தாங்க முடியல. 33 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சாலே இந்த ஊர் தாங்க மாட்டேங்குது. 93 சென்டிமீட்டர்னா முடிஞ்சிருக்கும், கதையே முடிஞ்சிருக்கும். அப்படி கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு 93 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. ஒரு சமவெளி பகுதியில, ஒரு மலை பிரதேசம் இல்லை, ஒரு சமவெளி பகுதியில இவ்வளவு பெரிய மழைப்பொழிவுங்கிறது பிரமிக்க வைக்குது, ரொம்ப பிரமிக்க வைக்குது. அது நம்ம மிரண்டு போறோம், பயந்து போறோம். அப்படி தூத்துக்குடி, திருநெல்வேலின்னு முடிஞ்சு போச்சு. அந்த ஊரே வந்து வெள்ளத்துக்குள்ள போயிடுச்சு. இன்னைக்கு வந்து மின்சாரம் இல்லை, தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஆயிரக்கணக்கான பேர், பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கிற விவரம் தெரியல. இன்னும் பல பேரை மீட்க முடியல. அதுக்கான பணிகள் போயிட்டே இருக்கு. ஆனா எந்த தொடர்பும் இல்லை. முழுமையா தண்ணி வந்துருச்சு. அதாவது இடுப்பளவுலாம் இல்லை, நெஞ்சளவு தண்ணி வர்ற அளவுக்கு எல்லா இடமும் தண்ணி நிரம்பிடுச்சு. நாம் பார்க்கிறோம், ஒரு அந்த பாதுகாப்பு காரணமா வீட்டை விட்டு வெளியேறி பக்கத்து வீட்டு மாடியில நிக்கிறாங்க. மாடியில இருந்து மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நின்னுட்டு இருக்காங்க. கண் முன்னே அவங்க வாழ்ந்த வீடு அப்படியே சரிஞ்சு விழுது. அதே போல வந்து இறந்து போன ஒருத்தரோட சடலை வந்து தண்ணியில மிதந்து கொண்டு வருது. இதெல்லாம் பாக்குறப்ப இந்த காட்சியெல்லாம் வந்து சுனாமி ஏற்பட்டு இந்த ஜப்பான்ல மற்ற நாடுகள்ல பார்ப்போம். ஆனா அந்த காட்சி வந்து மிக எளிமையா நடக்குது. ஒரு கடை இருக்குன்னா கடையில வந்து முழுவதும் நிரம்பி நிரம்பி கடை மூழ்கிருச்சு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பேரழிவுங்கிறது நம்மளுக்கு என்ன சொல்றது, நமக்கு பயத்தை கொடுக்குது. இப்ப என்ன அப்படின்னா, இது எதோட விளைவு அப்படின்னா, காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் அப்படின்னு நம்ம பேசுறோம். இது வந்து தமிழ்நாட்டு பிரச்சனை, இந்தியாவோட பிரச்சனை இல்லை, பன்னாட்டு அரங்குல ஏன் உலகளாவிய பிரச்சனை, உலகம் தழுவி பேசப்படக்கூடிய பிரச்சனைங்கிறது காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல், கிளைமேட் சேஞ்சும்பாங்க. உலகம் வந்து கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை. இந்த காலநிலை மாற்றங்கிறது என்னன்னா, இயற்கைக்கு எதிரான வேலைகளை, வேலைப்பாடுகளை தொடர்ச்சியா செய்து வந்ததன் விளைவாக இயற்கை எதிர்வினை ஆற்ற தொடங்கி இருக்கிறது.
அதன் விளைவாக இனி என்ன நடக்கும்னா, நாம் வாழக்கூடிய காலத்துல இந்த பேரிடர்கள், இந்த பேரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் வந்து இயல்பாக ஒன்னாக மாறி போகும். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை 30 வயசுக்குள்ள எல்லா விதமான இயற்கை சீற்றங்களையும் பேரிடரையும் பார்க்குங்கிறாங்க. ஏன் நாம் வாழ்ற காலத்துல நான் பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கேன், இதுலயும் பதிவு பண்றேன். ஒரு 15 வருஷத்துல எடுத்துக்கங்க, ஒரு 15 வருஷத்தை கடந்த 15 வருஷம் தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், கஜா புயல், அப்புறம் வர்தா புயல், அப்புறம் மிக்ஸாம் புயல் அப்படின்னு எண்ணற்ற புயல். 2015 வெள்ளம், 2023 வெள்ளம், இப்ப சென்னை, நெல்லை, கோயம்புத்தூர், நெல்லை, தென்காசி, tirunelveli, கன்னியாகுமரியில வெள்ளம். அதுவும் அந்த பகுதியை சேர்ந்த வயசானவங்க கூட சொல்றாங்க, என் தலைமுறையில வந்து நான் இவ்வளவு பெரிய வெள்ளத்தையோ இவ்வளவு பெரிய பேரழிவையோ பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. வரக்கூடிய ஆய்வு முடிவுகள், அதாவது வானிலை மையத்தை சேர்ந்த ஆய்வு மையத்தை சேர்ந்த ஐயா பாலச்சந்திரன் கூட சொல்றாங்க, இது காலநிலை மாற்றத்தோட விளைவு, இனி வந்து இது இயல்பான ஒன்னாக மாறக்கூடும், இனி வந்து இதெல்லாம் இயல்பான ஒன்னா மாறிக்கொண்டே இருக்கும். ஜப்பான் அப்படின்னா ஜப்பான்ல வந்து சுனாமி அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டது உண்டு. அதே போல இந்த இயற்கை பேரிடர் இனி வந்து இயல்பான ஒன்னா மாறி போகும். அது வெள்ளமா இருக்கலாம், இல்ல கடும் வறட்சியா இருக்கலாம், கடும் பனிப்பொழிவா இருக்கலாம், இல்ல கடும் வெயிலின் தாக்கமா இருக்கலாம், ஏதாவது ஒரு வடிவுல வந்து வந்து கொண்டே இருக்குங்கிறாங்க. அப்ப எதிர்கால தலைமுறை குறித்து, நாளைக்கு வாழ கூடிய சந்ததி குறித்து இந்த பூமியில எப்படி வாழ போறாங்க, அவங்க எப்படி பாதுகாப்பா வாழ்வாங்கிற பேர் அச்சமும் ஒரு பெரும் கவலை நிலவுது. ஏன்னா இது எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒண்ணும் நிலவுது. அப்ப இங்க வந்து ஆளக்கூடிய அரசுகள் வந்து தொழிற்கொள்கையை தொடங்கி எல்லா கொள்கையும் சூழலியலை மையப்படுத்தி தான் உருவாக்கணும். அப்பதான் சரியா இருக்கும். அப்ப வந்து இங்க பொது போக்குவரத்து அப்படிங்கிற ஒன்றை பத்தி எனக்கு புரிதலே கிடையாது. அதாவது எல்லா வீட்லயும் கார் இருக்கலாம், பைக் இருக்கலாம், ஆனா அவங்க வந்து பொது போக்குவரத்து இருக்கக்கூடிய தொடர் வண்டியிலையோ இல்ல பேருந்தோ பயணிச்சா அந்த எரிபொருள் செலவு, எரிபொருள் செலவுன்னா எரிபொருளை எரிப்பதன் மூலமாக வரக்கூடிய சுற்றுச்சூழல் விளைவை வந்து நாம மட்டுப்படுத்த முடியும், குறைக்க முடியும். அதே போல வந்து இயற்கைக்கு எதிரான எந்த வேலையும் செய்யக்கூடாது. பூமியை பிளந்து மீத்தேன் எடுப்பதோ ஹைட்ரோகார்பன் எடுப்பதோ இந்த புதைப்படிம எரிபொருட்களை பயன்படுத்தி தவிர்த்துட்டு அந்த மீள பயன்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் நோக்கி போகணும். நிலக்கரியை பயன்படுத்தி நிறுத்திட்டு அது போன்றெல்லாம் குறைச்சிட்டு நம்ம சூரிய ஒளிந்து மின்சாரம் தரிக்கிறது, இயற்கைக்கு பாதகம் இல்லாது, இயற்கையை சீரழிக்காது, இயற்கை கெடுக்காது வேலை செய்யக்கூடிய அதை நோக்கி நகரணுங்கிறதான் உலகளாவிய வகையில கொடுக்க போற அறிவுரை. அப்ப இங்க ஆளக்கூடிய அரசுகள் அதை பத்தி அக்கறை இருக்குதானா? இல்லை. அதை குறித்தான விழிப்புணர்வு மக்கள் ஏற்படுத்தானா? அதுவும் இல்லை. ஒரு பக்கம் திமுக அரசு வந்து பன்னாட்டு அளவுல அதை நாங்க உணர்ந்திருக்கிறோம், அந்த காலநிலை மாற்றத்தோட ஆபத்தை உணர்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு அதற்கான குழு அமைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீத்தேன் ஹைட்ரோகார்பன்லாம் இங்க செயல்படுத்தப்படுது. அதே போல வந்து 8 வழிச்சாலைக்காக அங்க வந்து காடுகள் மலைகள் வந்து அழிக்கப்பட போகுது. இந்த பக்கம் பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க. அந்த பக்கம் அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம். இது எல்லாமே சூழலுக்கு ஆபத்து தான். அப்ப அதுல அரசு கவனம் செலுத்தணும். இந்த நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாரும் போய் அங்க உதவி பண்ணாதான் அந்த இழப்பிலிருந்த மக்களை கொஞ்சமாவது கொஞ்சமாவது மீட்டு கொண்டு வர முடியும். 2015 வந்து அன்னைக்கு அதிமுக அரசு முழுவதுமா கைவிட்டுச்சு. செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணியை தந்து விட்டு மக்களை கொன்னுச்சுங்கிற ஒரு பக்கம், அதை தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்க்கவே வரல. கடைசியா வந்தாங்க, வந்து ஆர்கே நகர் நின்னாங்க, அவங்க தொகுதி ஆர்கே நகர் அங்க நின்னாங்க. வாகனத்துல நின்றுகிட்டு பரப்புரையில, தேர்தல் பரப்புரையில பேசுறது போலவே வாக்காள பெருங்குடி மக்களை ஏதோ சொன்னாங்க, சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க குதிகால் பாதம் கூட தண்ணியில படல. அன்னைக்கு அதிமுக கைவிட்டுச்சு. கைவிட்ட போது அந்த மக்களை காப்பாத்தின யாருன்னா தன்னார்வலர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், நாம் தமிழர் கட்சி போன்ற அதிகாரம் இல்லைனா கூட மக்கள் மீது பற்றுக்கொண்ட கட்சிகள், இயக்கங்கள், இவங்க தான் காப்பாத்தினாங்க. அதே போல இந்த சென்னையில வந்து வெள்ளம் ஏற்பட்ட இந்த காலகட்டத்துல 2023 வந்து அந்த அளவுக்கு வரல. ஏன் அப்படின்னா ஒரு செயற்கையான ஒரு பரப்புரை முன்வைக்கப்பட்டுச்சு. என்ன பரப்புரை அப்படின்னா, இங்க இயல்பு நிலை திரும்பிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, மக்கள் வந்து சராசரி வாழ்க்கையை திரும்பிட்டாங்க அப்படின்னு பொய்யான கருத்துவாக்கம் செய்யப்பட்டு வெளியில இருந்து உதவி வர்றது வந்து தடுக்கப்பட்டுச்சு. தெரிஞ்சோ தெரியாமல் தடுத்துட்டாங்க, கெடுத்துட்டாங்க. அந்த நிலை இல்லாம தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, அப்புறம் கன்னியாகுமரியில, தென்காசியில மிகப்பெரிய பேரழிவு, மிகப்பெரிய பாதிப்பு. இங்க தலைநகரில் நடந்தாதான் ஊடகங்கள் பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்கும், எல்லாரும் கவனிப்போம். இல்ல நாட்டின் கடைக்கோடியில நடந்தா கண்டுக்க மாட்டோங்கிற மனநிலை தவிர்க்கப்படணும், தகர்க்கப்படணும். அந்த தென்காசிக்கும் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை, நம்ம உறவுகளை நாம் போய் சந்திச்சு அவங்களுக்கான துயர் துடைப்பு பொருட்களை கொடுத்து குறைந்தபட்ச ஒரு ஆறுதலாவது, குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கையாவது அவங்க மீண்டல ஏதாவது நம்ம பண்ணணும். அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்கள் நாளை மறுநாள் களத்துக்கு போறாங்க. களத்துக்கு போய் தொடர்ச்சியாக 3 நாள் அங்க இருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம தேவையான அத்தியாவசிய பொருட்கள், துயர் துடைப்பு பொருட்கள், துயர் துடைப்பு பணிகள் எல்லாத்தையும் செய்ய இருக்கிறாங்க. அது சமயம் உறவுகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உறவுகள் அவங்க களத்துக்கு வரலாம், களத்துக்கு வந்து மக்களுக்கு உதவி பண்ணலாம். இல்ல வர முடியாத உறவுகள் அவங்க பொருள் உதவி செய்யலாம், பொருட்களை வாங்கி கொடுத்து உதவி பண்ணலாம். ஏதாவது விதத்துல இல்ல உலகத்து முழுக்க வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வந்து உதவி பண்ண நினைச்சா அதுக்கு நீங்க உதவி பண்ணலாம். எப்படியாவது நமது உறவுகளை மீட்டு கொண்டு வரணும். அரசு இதுல வந்து எந்த அரசியலும் பண்ண வேண்டாம், இங்க மக்களை காப்பாத்துங்க, அவ்வளவுதான் கேட்க முடியும். என்னன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணம் கற்பிக்கிறாங்க. போன இந்த சென்னை வெள்ளத்தப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது வந்து செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது சிற்றிடர், இது பேரிடர் அப்படின்னு காரணம் சொன்னாங்க. அந்த வெள்ளத்தை விட இந்த வெள்ளம் குறைவுனாங்க. என்னென்னமோ சொல்லி தன் தரப்பை நியாயம் முற்பட்டாங்க, நியாயத்தை நியாயப்படுத்த முற்பட்டாங்க. அதே போல இந்த தூத்துக்குடி, tirunelveli, கன்னியாகுமரி வெள்ளத்தை சொல்றப்ப வானிலை ஆய்வு மையம் வந்து போதிய எச்சரிக்கையை கொடுக்கலங்கிறாங்க. வானிலை ஆய்வு மையத்தோட உச்சபட்ச எச்சரிக்கையே வந்து சிவப்பு எச்சரிக்கை தான், சிகப்பு எச்சரிக்கை தான், ரெட் அலர்ட் தான். அது ரெட் அலர்ட்னா என்னன்னா 21 சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேல கூட பெய்யும். அது 30ஆம் இருந்தாலும் தான், 40ஆம் இருந்தாலும் தான், 60ஆம் இருந்தாலும் தான், 100ஆ இருந்தாலும் சிவப்பு எச்சரிக்கை தான். உச்சபட்சம் 21 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் சொல்ல முடியும். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் அவ்வளவுதான். 21 சென்டிமீட்டருக்கு மேல வந்து அளவிட முடியாது. அப்ப 21 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழியும்னு சொன்னாங்க. ஆனா அது கடந்து பன்மடங்கு பொழிஞ்சிருச்சு. இப்ப அழிவின் விளிம்புல நெல்லையும் தூத்துக்குடியும் தென்காசியும் கன்னியாகுமரி இருக்கு. அதை மீட்டு காக்க வேண்டியது அரசின் பொறுப்பு, தலையாய கடமை. அதனால அரசு சென்னையில செஞ்ச தவறுகளை, குளறுபடிகளை, முறைகேடுகளை செய்யாம, அரசியல் ஆதாயம் தேடாம இந்த மக்களை மீட்டு காக்க என்ன செய்யணுமோ அந்த ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யட்டும். நாமும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். அந்த களத்துக்கு போவோம். அந்த மக்களை மீட்டு கொண்டு வந்து எப்படியாவது அந்த எழில் கொஞ்சக்கூடிய தென்காசி, tirunelveli, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, tirunelveli போன்ற அந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நமது உறவுகளை மீட்போம். களத்துக்கு விரைவோம், மக்களுக்கு உதவுவோம்.